முறுக்கேறிய உடம்பு. அப்சல் கான் வந்து அப்படி இல்லை, வாட்ட சாட்டமான ஆள், கிட்டத்தட்ட ஒரு ஆறரை அடி உயரம் இருப்பான். அப்படியே சிவாஜியுடைய கழுத்துல போட்டு கையை போட்டு நெரிக்கிறான். சிவாஜி புரிந்து கொண்டார், ஐயோ மாட்டிக்கொண்டோமே என்று நினைக்கிறார். ஆனால் திமிருகிறார். இவ்வளவு சீக்கிரமாக அவன் இப்படி செய்வான் என்று அவரும் நினைக்கவில்லை. திமிருகிறார், முடியவில்லை. திமிரி அவன் கழுத்தை இருத்தி கொண்டே சிவாஜிக்கு மூச்சு திணறுகிறது. எப்படியெல்லாமோ தப்பிக்க முயற்சி செய்கிறார், முடியவில்லை. கடைசியாக அவருடைய இடது இடையில் ஒரு பாக்நாக் என்று சொல்வார்கள். இந்த மாதிரி புலி நகம் இந்த மாதிரி ஷேப்ல இருக்கும், கரு ஷேப்ல. இதுக்கு மொழிக்கு பின்னாடி நம்ம கை மொழியில எப்படி இருக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க, பாக்நாக் புலி நகம். சோ அந்த புலி நகத்தை அவர் எப்பொழுதுமே இந்த எக்கில் வைத்திருப்பார். அதை எடுத்து மெதுவாக கஷ்டப்பட்டு எடுத்து அப்படி அங்கிருந்து அவனுடைய வயிற்றை கிழிக்கிறார். அந்த ஸ்டொமக்கை வந்து அப்படியே டோர் பண்றாங்க. டோர் பண்ண உடனே அவனுடைய அவன் என்ன பண்றான், புடிய கொஞ்சம் விடுறான். விடுறதுக்குள்ள அவனுடைய குடல் வந்து வெளியே சரியுது. குடலை தூக்கி உள்ள வச்சுட்டு டக்குன்னு சுவாடு எடுத்து வெட்டுறான், வாள் எடுத்து வெட்டுறான். ஆனா வெட்டுற அவர் என்னன்னா, அதுக்கு முன்னே அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு இரும்பு தொப்பி வச்சிருக்காரு. அதுக்கு மேலதான் அவர் அந்த மராத்தா தலப்பாயை அணிஞ்சிருக்காரு, வெட்டு இறங்கல. அதுக்கு முன்ன சிவாஜியுடைய மெய்காப்பாளர்கள் உள்ள சாடுகிறார்கள், அவர்களும் அப்சல் கானுடைய மெய்காப்பாளர்களும் உள்ளே சாடுகிறார்கள். அதுல அப்சல் கானுடைய தளபதி ஒருத்தன், அவனுடைய மெய்காப்பாளர் ஒருத்தன், அவனுக்கு பேர் எனக்கு மறந்து போச்சு, செய்யுதுன்னு நினைக்கிறேன். அவன் கிட்டத்தட்ட எட்டு அடி உயரத்துல வாள் வச்சிருப்பான். எட்டு அடி உயரம்னா பாருங்க, என்னுடைய ரெண்டு அடி உயரம். சோ அந்த அளவு வாழ் வீசக்கூடிய அன்னைக்கு தென்னிந்தியாவில் அவனுக்கு இணையா வாழ் வீசுறதுக்கு ஆளே கிடையாது. அவன் உள்ள வரான். பயங்கரமா சண்டை நடக்குது. சண்டையில அப்சல் கானை என்ன பண்றாங்க, வெட்டி கொள்றாங்க. அந்த தள அந்த மெய்காப்பாளர்களும் வெட்டி கொள்கிறாங்க. சிவாஜியுடைய படைகள் உடனடியாக அப்சல் கான் அந்த தளபதியை, அப்சல் கான் தான் தளபதி, தளபதியை இழந்த படைகளை துரத்தி துரத்தி அடிக்கிறார்கள். எங்க வரைக்கும், பிஜப்பூர் வரைக்கும், பிஜப்பூருடைய வாசல் வரையிலும் துரத்தி அடிக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் பிஜப்பூர் அரசு சிவாஜி நம்மை பிடிக்காமல் விட்டால் போதும் என்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். சோ இந்த அப்சல் கானுடைய ஒரு அந்த இன்சிடென்ட் வந்து ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட். இதுக்கு பிறகு சிவாஜியுடைய வாழ்க்கையில பார்த்தா ஏகப்பட்ட இன்சிடென்ட்கள் இருக்கிற இருக்கிறது. அவர் அவுரங்கசீப்பை சந்திக்க சென்றது, அந்த அவுரங்கசீப் இடத்துல இருந்து தப்பித்து வந்தது. அதற்கு முன்பாக அவுரங்கசீப்புடைய மாமா சைஸ்தா கானை பூனா கோட்டையில், அவன் தென்னிந்தியாவினுடைய கவர்னராக இருந்தவன், அவன் வந்து பூனா கோட்டையில புகுந்து அவனுடைய கைகளை கை விரல்களை வெட்டி தள்ளியது. இப்படி ஏகப்பட்ட சாகசங்கள் உண்டு. அந்த காலத்துல முகலாயர்களை பொறுத்தவரை அவர்கள் சிவாஜியை வந்து எப்படி நினைச்சாங்கன்னா, சிவாஜிங்கிறவன் ஒரு தனி மனிதன் இல்ல, அவன் ஒரு மாயாவி, அவன் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் வருவான் அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிவா சிவாஜி வந்து ஒரு மிகுந்த அறிவாற்றல் படைத்தவராக, ஒரு மிகுந்த சாமர்த்தியசாலிகளாக, அறிவாற்றலும் வீரமும் விவேகமும் கலந்து செயல்பட்ட ஒரு மாபெரும் வீரர். நம்முடைய ஹிந்து சமூக சமுதாய வாழ்க்கையில சிவாஜி அளவுக்கு ஒரு இன்டலெக்சுவல் அறிவாளி, ஒரு தந்திரசாலி, கன்னிங் ஃபெல்லோ வந்து யாரும் இந்த இந்த அளவுக்கு நம்முடைய இந்து சமுதாயத்துல தோன்றியதில்லை.
அன்றைய சி- அன்றைய காலத்துல சிவாஜியும் அதற்கு முன்பு விஜயநகர பேரரசும் தென்னிந்தியாவில் உருவாகி இருக்கவில்லை என்று சொன்னால் நாமெல்லாம் இன்று இன்று இந்துக்களாக இருந்திருப்போமா என்பது சந்தேகம். ஸோ அந்த அளவுக்கு சிவாஜி ஒரு மிகப்பெரிய வீரர், மாமனிதர்.
இதெல்லாம் போட்டாச்சா?
அந்த சிவாஜியினுடைய வீர வரலாறுகளை இங்கு நினைவு கொண்டு நாம் இந்த அளவுக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்தை மீண்டும் ஒரு தடவை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
என்னதான் என்னதான்?
வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். அடுத்தது என்ன?